வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் கரசை கரணத்தில் குணநலன்களைப் பற்றி சிறு குறிப்பு பார்ப்போம். பாகம் 1. கரசை கரணத்தின் விலங்கு யானை மற்றும் தெய்வம் விநாயகர் ஆவார். இந்த தேவதை பூமாதேவி மற்றும் வாஸ்து புருஷன் ஆவார். இந்த கரணத்தின் அதிபதி சந்திரன் மற்றும் ராசி தனுசு கடகம் ஆகும். ஸ்தலம் பிள்ளையார்பட்டி, திருவானைக்காவல். மலர் செம்பருத்திப்பூ ஆகும். ஆகாரம் பால். இந்த கரணம் சரக்கரணம் ஆகும். இதன் பூசுப்பொருள் காசுக்கட்டி மற்றும் ஆபரணம் மாணிக்கம், தூபம், நீலக்குன்றி மணி ஆகும். வஸ்திரம் கருப்பு நிற வஸ்திரம். தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் புத்தகம், உப்பு ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் 52 வருடம். இந்த கரணத்தின் உலோகம் மற்றும் பாத்திரம் ஈயம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிதத்திற்காக பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற இந்த கரண குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகித்து, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை பயன்படுத்த நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். தொடர்ச்சி அடுத்த வீடியோவில். நன்றி.